கர்ம மேளாவின் பிறப்பு மற்றும் பிறந்த நாள் கொண்டாட்டம். பாகீரதி கொடுத்த வெதுவெதுப்பான நீரில் அவள் முகத்தை கழுவினாள். பாகீரதி அவளையும் குழந்தையையும் குளிப்பாட்டினாள். சோயராவுக்கு சூடான கிச்சடி ஊட்டினாள். இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்த பிறகு, பகீரதி குழந்தையை சோயராவிடம் கொடுத்துவிட்டு அவள் வீட்டிற்குச் சென்றாள். அப்போது மதியமாகிவிட்டது. மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், மழை பெய்யவில்லை. அது ஒரு நல்ல சூடான நாள். சோயரா குழந்தைக்கு பாலூட்டியிருந்தாள். சோயரா தூங்கிக் கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் நிர்மலாவும் சோயராவும் பின்னால் இருந்து வருவதை அவள் பார்த்தாள். இருப்பினும் பங்கா வரவில்லை. நிர்மலா அவனை அழைத்து வருவதற்குள் சோயரா ஒரு மகனை பெற்றெடுத்தாள். குழந்தை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதைக் கண்ட சோயராவும் நிர்மலாவும் நிம்மதியடைந்தனர். நிர்மலா தன் கால்களில் தண்ணீரை எடுத்து குழந்தையை குளிப்பாட்டினர். சோயராவின் தாய் அவரிடம் கேட்டார். எஸ்கர் குடும்பத்தின் ஒளி அவரது வீட்டில் பிறந்ததில் சோயரா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் அவரது தாயும் தந்தையும் தங்கள் பேரனின் முகத்தை பார்க்க உயிருடன் இல்லையே என்ற வருத்தம் அவரது இதயத்தில் இருந்தது. நிர்மலா வீட்டின் அனைத்து பொறுப்புகளையும் தானே ஏற்றுக்கொண்டாள். பாகீரதி அத்தை அவ்வப்போது வந்து செல்வார். சோகோபா பல நாட்களாக கீர்த்தனைக்குச் செல்லவில்லை. அந்த நேரத்தில் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. ஆனால் நான்கு ஐந்து நாட்கள் கடந்தும் சோகோபா கீர்த்தனைக்கு வராததால், கோரோபகா சோகோபாவின் வீட்டிற்கு வந்தார். இயற்கையாகவே காரணத்தைக் கண்டுபிடித்ததும் அவர் மகிழ்ச்சியடைந்தார். சோகோபா நாளை முதல் கீர்த்தனைக்கு வருவதாகக் கோரோபகாவிடம் கூறினார். குழந்தையை ஆசீர்வதித்து சோகோபாவை வழியனுப்பி வைத்த பிறகு கோரோபகா திரும்பினார். மறுநாள் மாலை சோகோபா கீர்த்தனைக்குச் சென்றபோது அனைவரும் அவரைச் சுற்றி கூடினர். அவர்கள் சோகோபாவை வாழ்த்தினர். சந்த் நாம்தேவும் சோகோபாவை கட்டிப்பிடித்து வாழ்த்தினார். சோகோபாவின் வாழ்க்கை முழுமையடைந்தது. அனைவரும் சோகோபாவிடம் இனிப்பு மற்றும் உப்பு உணவுகளை கேட்கத் தொடங்கினர். சிறுவனின் பிறந்தநாளை ஆடம்பரமாகவும் விமர்சையாகவும் கொண்டாட வேண்டும் என்றும் நாம்தேவ் கூறினார். இதில் ஜனாபாய் முன்முயற்சி எடுத்தார். குழந்தைக்கு ஒன்றரை மாதம் ஆனதும் அனைவரும் சோகோபாவின் வீட்டில் கூடுவார்கள். குழந்தையை ஆசீர்வதிப்பார்கள். அனைவரும் உணவுக்கு பொறுப்பேற்பார்கள். ஒன்றாகச் சாப்பிடுவார்கள் என்றும் அனைவரும் மகிழ்ச்சியுடன் தயாரித்து விடுவார்கள் என்றும் அவர் கூறினார்.
நாம்தேவ் மகாராஜ், ஞானதேவ் மற்றும் அவரது உடன்பிறப்புகள் இன்னும் நெவாஸில் தங்கியுள்ளனர். அவர்களையும் அழைப்போம் என்றார். சோகோபா இதெல்லாம் ஒரு கனவு என்று நினைத்தார். அந்தக் கனவுகளில் மிதந்து வீட்டிற்கு வந்தார். நடந்த உண்மையை சோயரா மற்றும் நிர்மலாவிடம் கூறினார். இருவரும் அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் உடனடியாக கவலைப்பட்டனர். அனைவருக்கும் ஒரு ஆடம்பரமான உணவு, அதாவது தானியங்கள், காய்கறிகள், சர்க்கரை, எண்ணெய் மற்றும் இன்னும் பல தேவைப்படும். சோயரா இந்த நினைப்புடன் ஒரு கட்டத்தில் தூங்கிவிட்டாள். மறுநாள் ஜனாபாய் குழந்தைக்கு ஒரு போர்வையையும். சோயராவுக்கு வீட்டில் நெய்யையும் கொண்டு வந்தாள். எப்போது எப்படி கொண்டாடுவது என்று மூவரும் சேர்ந்து முடிவு செய்தனர். சோயரா கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா ஏற்பாடுகளையும் தான் செய்வதாகச் சொல்லி. ஜனாபாய் சோயராவுக்கும் நிர்மலாவுக்கும் விடை கொடுத்து குழந்தையை தன் கைகளில் ஏந்தி ஆசீர்வதித்தாள். சோயரா பிறந்து ஒரு மாதம் கடந்துவிட்டது. நிர்மலா அவனை நன்றாகக் கவனித்துக் கொண்டாள். குழந்தையின் அழுகை, நிர்மலாவின் பேச்சு, சோயராவின் தாலாட்டுப் பாடல்கள் சோகோபாவின் சிறிய வீட்டில் எதிரொலித்தன. சிஷுவின் பிறந்தநாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. கோரோபா காகா, ஜனாபாய், சாவதா மற்றும் நர்ஹரி ஆகியோர் பிறந்தநாளுக்கான தயாரிப்புகளை முழு வீச்சில் தொடங்கினர். பொருட்கள் கொண்டு வந்து சோகோபாவின் வீட்டில் வைக்கப்பட்டன. சோகோபாவும் சாவதாவும் காய்கறிகளை கொண்டு வந்தனர். பிறந்த நாள் வந்தது. பண்டரிபூரிலும் அதைச் சுற்றியுள்ள பகுதியிலும் வசிக்கும் அனைத்து சந்த் குடும்பங்களும் சோகோபாவின் வீட்டில் சாப்பிடப் வருகிறார்கள். பண்டரிபூரில் இதைப் பற்றி நிறைய பேச்சு இருந்தது. நாம்தேவ் ஞானதேவை அழைத்திருந்தார். ஞானதேவ் போன்ற ஒரு பிராமண குலத்தைச் சேர்ந்த ஒரு யோகி ஒரு மகாரின் வீட்டிற்கு வருவார் என்று பண்டரிபூரின் அனைத்து பிராமணர்களும் அமைதியற்றவர்களாக இருந்தனர். சதுர்வர்ண பாரம்பரியம் மற்றும் சமூக பழக்கவழக்கங்களை புறக்கணித்து இவை அனைத்தும் நடக்கப் போகின்றன. இந்த நிகழ்வு பண்டரிபூர் மக்களின் பார்வையில் கிட்டத்தட்ட கற்பனை செய்ய முடியாததாக இருந்தது. பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு பங்காவும் வந்திருந்தார். நிர்மலா, ஜனாபாய், பாகீரதி அத்தை, அவரது மருமகள் மற்றும் மகார்வாடாவைச் சேர்ந்த இரண்டு மூன்று பெண்கள் உணவு தயாரிக்கத் தொடங்கினர்.
சோகோபா, பங்கா, நாம்தேவ், நர்ஹரி, சாவதா அனைவரும் சந்த்களை விழாவில் வரவேற்க தயாராகிக் கொண்டிருந்தனர். வீடு மற்றும் முற்றம் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு பசுவின் சாணத்தால் அலங்கரிக்கப்பட்டன. வாசலில் மாவிலைகள் மற்றும் சாமந்தி பூக்களால் ஆன மாலை கட்டப்பட்டது. குழந்தையின் எளிய கயிறு தொட்டில் இலைகள் மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஜனாபாய் கொண்டு வந்திருந்த புரோக்கேட் தொப்பியையும் சோயரா கட்டினார். மற்றவர் கண் படாமலிருக்க அவனை பாதுகாக்க, அவள் அவனது நெற்றியிலும் கன்னங்களிலும் மை புள்ளியை இட்டாள். மகார்வாடாவில் இதுவரை யாரும் இதுபோன்ற பிறந்தநாள் கொண்டாட்டத்தை கொண்டாடியதில்லை. பங்கா கொண்டு வந்த புதிய ஆடைகளை சோயரா அணிந்திருந்தார். அப்போதுதான் குழு வந்துவிட்டதே என்று ஒரு குரல் வந்தது. சோகோபாவும் நாம்தேவும் சந்த்களில் குழு விழாவிற்குச் சென்றனர். கோரோபா காகா, ஞானதேவ், நிவ்ருத்திநாத், சோபான்தேவ், முக்தாபாய் மற்றும் பிற துறவிகளுடன் வந்து கொண்டிருந்தார். சோகோபா வானம் இடிந்து விழுந்தது போல் உணர்ந்தார். சோகோபா அனைவரையும் முழு மனதுடன் வரவேற்றார். சுத்தமான முற்றத்தில் ஒரு படுக்கை போடப்பட்டிருந்தது. அங்கு அனைத்து சபையினரும் அமர்ந்திருந்தனர். நாம்தேவ் சோகோபாவிடம் குழந்தையை வெளியே கொண்டு வரச் சொன்னார். சோயரா நிர்மலேவுடன் சேர்ந்து குழந்தையை கொண்டு வந்தார். அங்கு ஜனாபாய், முக்தபாய் மற்றும் பல பெண்கள் விழாவிற்கு வந்தவர் கூடியிருந்தனர். சோகோபா குழந்தையை முற்றத்திற்கு கொண்டு வந்தார். நாம்தேவ் குழந்தையை எடுத்து பின்னர் ஞானதேவிடம் கொடுத்தார். அவர் குழந்தையை ஆசீர்வதித்தார். கூடியிருந்த அனைத்து துறவிகளும் குழந்தையை பார்த்து ஆசீர்வதித்தனர். சோகோபா குழந்தையை சோயோராவிடம் கொண்டு சென்றார். ஒரு அத்தையாக இருந்த நிர்மலா, குழந்தைக்கு பெயரிடும் உரிமையை பெற்றிருந்தார். நிர்மலா குழந்தையை தொட்டிலில் வைத்தார். நிர்மலா இது கர்ம மேளா என்று அவள் காதில் கிசுகிசுத்தாள். அங்கு ஒருவர் தனது செயல்களால் சிறந்து விளங்குகிறார். ஜனாபாய் குழந்தையை அசைத்து ஒரு தாலாட்டு பாடினார். சோயராவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. குழந்தையை ஆட்டிக்கொண்டே அவள் சொன்னாள். உபஜதா கர்மமேளா. வாசே விட்டல் சோவளா, விட்டல் நாமாசா கஜர். வேகே தான்வே ருக்மிணிவர், விட்டல் ருக்மிணி. பாரசே கரி ஆனந்தானி, கரி சாகித்ய சாமுக்ரகி. மஹ்னே சோகாசி மகாரி.
சோயராவின் அபாங் அனைவராலும் பாராட்டப்பட்டது. சோயரா அவ்வப்போது இதுபோன்ற தன்னிச்சையான அபங்கங்களை இயற்றுவார். சோயரா அவற்றை எழுதி வைத்திருந்தார். கர்ம மேளாவின் பிறந்த விழா மகிழ்ச்சி, உற்சாகம், பக்தி மற்றும் பாசத்தால் நிறைந்தது. துரோணரின் சார்பாக பிறந்த நாள் இனிப்புகள் அனைவருக்கும் விநியோகிக்கப்பட்டன. அதன் பிறகு அனைத்து சந்த்களும் கூட்டு உணவை சாப்பிட்டனர். பங்கா, நிர்மலா சாதியினர் அனைவரின் தேவைகளையும் கவனித்துக் கொண்டனர். சாதுக்கள் மற்றும் துறவிகள் சாப்பிட்ட பிறகு, அவர்கள் சோயராவிடம் விடைபெற்றனர். பின்னர் மகார்வாடாவிலிருந்து அழைக்கப்பட்ட விருந்தினர்கள் சாப்பிட்டனர். இறுதியாக நாம்தேவ், கோரோபா, சாவதா, சோகோபா, பங்கா சாப்பிட அமர்ந்தனர். நிர்மலாவும் ஜனாபாயும் அவர்களை கவனித்துக் கொண்டனர். அவர்கள் உணவை முடித்த பிறகு, ஜனாபாய், நிர்மலா மற்றும் பாகீரதி காகு சாப்பிட்டனர். நிர்மலா ஏற்கனவே சோயராவிடம் உணவு தயாரித்து கொடுத்து உண்டபின் ஓய்வெடுக்கச் சொல்லியிருந்தாள். மகார்வாடாவில் உள்ள சோகோபாவின் வீட்டில் நடைபெற்ற பிறந்த நாள் விழாவை கிராமமே கவனித்து வந்தது. ஞானதேவ் பாய் ஒரு பிராமணர் என்றும், ஒரு மகாரின் வீட்டில் உணவு உண்பது குறித்து கிராமத்தின் உயர்சாதி பெரியவர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தினர். சோகோபாவின் வீட்டில் நடந்த பிறந்த நாள் விழா வெற்றிகரமாக இருந்தது, ஆனால் அதன் தாக்கம் கிராம மக்களிடையே நீண்ட காலம் நீடித்தது. அடுத்த பதிவில் ஹே விட்டலா ஓடி வா உன் துணை தேவை கேட்கலாம்.
விட்டா.